ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தனது பெயரிலேயே இனிப்பை கொண்டிருக்கும் அதிமதுரம் மானிடர்களுக்காக இயற்கை உயிர் கொடுத்த மதுர பெட்டகம். குரலில் சிறிதும் பிசிறு இல்லாமல் மதுரமான ஒலியை வழங்க உதவும் அதிமதுரம் பித்த கப நோய்களுக்கான கசப்பில்லா இன்சுவை மருந்து. சீன மருத்துவத்தில் முதன்மை மருந்து எனும் அந்தஸ்து அதிமதுரத்துக்கு உண்டு. அதிங்கம், மதுகம், அட்டி ஆகியவை இதன் வேறு பெயர்கள். இனிப்பு சுவை அதிகம் இருப்பதால் அதிமதுரம், மதுகம் போன்ற பெயர்களும் உண்டு. இனிப்பு வேர் என்பதை குறிக்கும் விதமாக லிக்கோரைஸ் எனும் பெயர் இதன் வேருக்கு உண்டு. அதிமதுரத்தை நீரிலிட்டு கொதிக்க வைத்து கொஞ்சம் பனங்கற்கண்டு மிளகுத்தூள் சேர்த்து காலையில் பானமாக பருக உங்கள் குரலுக்கு குயிலும் அடிமையாகும். நன்னாரியை தண்ணீரில் ஊற வைத்து சர்பத் தயாரிக்கும் போது அதிமதுர வேரையும் சேர்த்துக்கொள்ள பலன்கள் இரட்டிப்பாகும். இதன் வேர்க்குச்சிகள் இனிப்பு மிட்டாயாக வெளிநாடுகளில் பிரபலமடைய தொடங்கியிருக்கின்றன. சர்க்கரை நோயாளர்கள் செயற்கை இனிப்பூட்டிகளுக்கு பதிலாக இயற்கை இனிப்பூட்டியான அதிமதுரத்தை பயன்படுத்தலாம். சைனஸ் பிரச்சனை, ஒற்றை தலைவலி, தலைபாரம் ஏற்படும் போது சோம்பு கொதிக்க வைத்த நீரில் அதிமதுர தூளை கலந்து பருகலாம். அதிமதுர ரசாயனம் பருவமழை காலத்துக்கே உரித்தான மருந்து. கீச் கீச் என குரலடைந்து பேசுபவர்களுக்கும் கம்பீர குரலை விரைவில் வழங்கும். புகைப்பிடிக்கும் பழக்கமுடையவர்கள் அந்த உணர்வை மறக்கடிக்க சிறிது அதிமதுர துண்டை மெல்லலாம். வறட்டு இருமல் இடைவிடாமல் ஒலி எழுப்பிக் கொண்டிருக்கும் போது அதிமதுரம், மிளகு, கடுக்காய் தோல் ஆகியவற்றை பொடி செய்து சிறிதளவு எடுத்து வாயில் அடக்கிக் கொள்ள வறட்சி காணாமல் போகும். இதன் இலையை அரைத்து உடலில் பூசி குளிக்க வியர்வை நாற்றம் மறையும். சுளுக்கு ஏற்பட்ட இடங்களில் விளக்கெண்ணெயை தடவி அதன் மீது இதன் இலையை வைக்க விறுவிறுப்பு தன்மை ஏற்பட்டு தசை இலகுவதை உணர முடியும். இருமல், வறட்டு இருமல், சளி இருமல் பிரச்சனை நீண்ட நாட்கள் பாடாய்படுத்தும். அதிமதுரத்தூளை கொண்டு தயாரிக்கப்படும் தேநீர் நாள்பட்ட இருமலை குணப்படுத்துவதில் உதவியாக இருக்கும். குழந்தைகளின் இருமல் மற்றும் சளிக்கு சிகிச்சை அளிக்க ஒரு டம்ளர் தண்ணீரில் அதிமதுர பொடி, ஒரு டீஸ்பூன் தேன் கலக்கி வெதுவெதுப்பான நீரில் அதிமதுரம் சேர்த்து குழந்தைகளுக்கு இந்த இனிப்பு கஷாயத்தை 2 முறை கொடுக்கலாம். அதிமதுர மூலிகை அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கொண்டவை. மேலும் ஆன்டிபயோட்டிக் பண்புகள் கொண்டவை. இது மாதவிடாய் கால தசைப்பிடிப்புக்கும் வலிக்கும் சிகிச்சை அளிக்க பெரிதும் உதவும். கீழ்வாதம், மூட்டு வலி, மூட்டுகளில் வீக்கம் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் வலியை குறைக்க அதிமதுரம் பயனளிக்கும். பாதிப்பு குறைய சில நாட்கள் லைகோரைஸ் டீ குடிக்கலாம். காய்ச்சல், தலைவலி வந்தால் அதிமதுரம் தூள் சேர்த்து சிகிச்சை அளிக்கலாம். மூக்கடைப்பு மற்றும் மார்பு நெரிசலுக்கு சில அதிமதுர வேர் துளசியை கொதிக்க வைத்து ஆயுர்வேத கஷாயம் தயாரிக்கலாம். இதில் புதினா இலைகளை சேர்த்தும் குடிக்கலாம். வாய் துர்நாற்றம் உடனடியாக போக்க அதிமதுரத்தின் வேரை மென்று சாப்பிடவும். தடிப்பு தோல், தோல் அரிப்பு, அரிக்கும் தோலஜி, சொறி போன்ற தோல் பிரச்சனைகளுக்கு எதிராக போராட அதிமதுரம் உதவும். தோல் அலர்ஜியை சரி செய்யலாம். முகத்தில் எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்த அதிமதுரம் பொடியை முகத்துக்கு பயன்படுத்தலாம். இது முடியின் வளர்ச்சியை தூண்டுவதற்கு அதிமதுர பொடியையும் பயன்படுத்தலாம். பொடுகு தொல்லைக்கு அதிமதுரத்துடன் கருவேப்பிலை பொடியை சேர்த்து பயன்படுத்தலாம்.